இப்போ இருக்கிற குளிர்காலத்தில் பனி பெய்கிற நேரத்தில் குளிக்காமல் வீட்டில் விளக்கேற்றி பூஜை பண்ணலாமா கூடாதா அப்படிங்கிற கேள்வி எல்லாரோட மனசுலையுமே இருக்குது. கோயிலில் விளக்கேற்றுறதை விட வீட்டில் விளக்கேற்றுறது தொடர்பாக எல்லாருக்குமே நிறைய சந்தேகங்கள் வருது. அதில் முக்கியமாக இருக்கிற ஒன்று தான், குளிச்சுட்டு தான் விளக்கேற்றணுமா, கண்டிப்பாக விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி குளிக்கணுமா, இப்படி பல சந்தேகங்கள் இருக்குது. அதுலேயுமே இப்போ அதிகமாக எழும்புறது காலையில், அதாவது அதிகாலையில் எழுந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றுற விளக்கு கண்டிப்பாக தலைவலியாக குளிச்சுட்டு தான் ஏற்றணுமா, பூஜை பண்ணணுமா அப்படின்னு எல்லாருக்குள்ளேயும் ஒரு சில கேள்விகள் இருக்கு. அதுக்கான பதிலை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிரம்ம முகூர்த்த வேலையில வீட்டுல விளக்கேத்துறதுக்கான விதிமுறைகளையும் காலையில எழுந்திரிச்சு என்னென்னலாம் செய்யணும் அப்படிங்கிற விவரங்களையும் தான் ரொம்ப தெளிவா நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வீட்டில் விளக்கேத்துறதுனால நம்மளுக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள்லாம் விளையும் அப்படிங்கிற விஷயத்த பார்த்துடலாமா? நம்முடைய சாஸ்திர சம்பிரதாயங்கள் படி வீட்டில் விளக்கேத்துறது ரொம்பவே முக்கியமான ஒன்று. சாதாரணமாக இறை வழிபாடு செய்யறதுக்கும் வீட்டில் விளக்கேற்றி இறை வழிபாடு செய்யறதுக்கும் ரொம்பவே வித்தியாசம் இருக்குது. ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு நீங்கள் இறைவனை வழிபடும் போது அதுக்கான பலன்கள் ரொம்பவே அதிகமாக இருக்கும். வீட்டில் விளக்கேத்துறதுனால வீட்டில் இருக்கிற ரொம்பவே நேர்மறையான சக்திகள்லாம் நீங்கிரும். அது போக ரொம்பவே பாசிட்டிவ் வைப்ஸ் நம்மளை சுற்றி அதிகமாக இருக்கிறத நம்மளாலேயே உணர முடியும். தெய்வீக அருளும் நிறையும், லக்ஷ்மி கடாட்சகமும் வீட்டில் பெருங்கி இருக்கும் அப்படிங்கிறது அசைக்க முடியாத நம்பிக்கையா இருக்குது. மேலும் காலை மாலை ரெண்டு நேரமும் வீட்டில் விளக்கேற்றும் போது நம்மளோட இஷ்டப்பட்ட எல்லா விஷயங்களுமே வீட்டில் நல்லபடியாக நடந்து முடியும். நிலையில ரெண்டு விளக்கும் நம்மளோட தெய்வ படங்கள் கிட்ட ஒரு விளக்குமாவது குறைஞ்சது ஏத்துற வழக்கம் நம்ம கிட்ட இருக்கணும். அதிகாலையில பிரம்ம முகூர்த்த வேலையில வீட்டில் விளக்கேற்றி வழிபடும் போது விசேஷமான பலன்களை தரும் அப்படின்னு அந்த காலத்துல இருந்து இன்ன வரைக்கும் மக்களால நம்பப்படுது. பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது காலையில மூன்றையில இருந்து ஆறு மணி வரைக்குமா இருக்கிற காலங்கள் தான் பிரம்ம முகூர்த்தமா சொல்லப்படுது. காலையிலையும் சாயங்காலமும் விளக்கேத்துங்க அப்படின்னு சொன்னா கண்ணை மூடிட்டு ஏத்திட முடியுமா? அதுலயும் ஆயிரத்தெட்டு சந்தேகம் வரும் இல்லையா? அந்த சந்தேகங்கள்லாம் பொதுவா என்னென்னன்னு பார்த்துடலாமா? விளக்கேற்றதோட மகத்துவத்தை பத்தி எல்லாருக்குமே தெரிஞ்சாலும் அதை பத்தின சந்தேகங்கள் நிறையவே இருக்குது. அதுல என்னென்ன சந்தேகங்கள்லாம் ரொம்பவே முக்கியமானதுன்னு பார்த்தா, எந்த திசையில விளக்கேற்றணும், எந்த நேரத்துல விளக்கேற்றணும், எத்தனை முகங்கள் விளக்கேற்றணும், எந்த எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றணும். அது போக இப்பெல்லாம் திரியிலையும் பல பல கலர்கள்ல திரி அவைலபிளா இருக்குது. என்ன கலர்ல திரி யூஸ் பண்ணணும், அது போக ஒற்றை படையில விளக்கேற்றணுமா இல்ல ரெண்டு படையில விளக்கேற்றணுமா, நிலவாசல்ல ஏத்துறதுக்கு கீழே மடம் ஏதாவது வைக்கணுமா, இல்ல வெறுமனா தீபத்தை மட்டும் வச்சு நம்ம விளக்கேத்திடலாமா, அகல் விளக்குல வே ஏத்தணுமா இல்லைன்னா தங்கம் வெள்ளி இந்த மாதிரி விளக்குகள்ல ஏத்தணுமா. இப்படியேமோ நம்மளோட வசதிகள் பெருக பெருக நம்மளுக்குள்ள இருக்கிற சந்தேகமும் அதிகமாயிட்டே போகுது. அந்த காலத்துல விளக்கேத்துங்கன்னு சொன்னா ஒரு அகல் விளக்கை ஏத்தி முருகரோ விநாயகரோ படத்து முன்னாடி வச்சு வழிபடுறது வழக்கமா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு பல கடவுள்களும் அதிகமாயிருச்சு, அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட வசதிகளும் அதிகமாயிருச்சு, அதனால சந்தேகங்களும் அதிகமாயிருச்சு. நம்ம ஏத்துற தீபத்துக்கு என்ன விதமான எண்ணெய்கள் ஊற்றி விளக்கேத்துனா என்னென்ன பலன்கள் கிடைக்கும், எந்த உலோகத்திலான விளக்க நம்ம ஏத்தலாம், எந்த எண்ணிக்கையில விளக்கேத்தணும், ஆண்கள் விளக்கேற்றலாமா, குளிச்சுட்டு வந்துதான் விளக்கேத்தணுமா, இல்ல கைகால் முகம் கழுவிட்டு விளக்கேத்திடலாமா, வடக்கு பக்கமா விளக்கேத்தணுமா, இல்ல கட்டாயம் கிழக்கு பக்கமா தான் விளக்கேத்தணுமா, இப்படி பல கேள்விகள் காலங்காலமா நம்ம மனசுக்குள்ள எழும்பிக்கிட்டு தான் இருக்குது. இது சார்ந்த பல சந்தேகங்களும் நம்மளுக்குள்ள இருந்துகிட்டு தான் இருக்கு. இந்த எல்லா கேள்விகளையுமே பார்க்கல இதுல அதிகமானவங்க கேட்குற கேள்வியில ஒண்ணுதான், குளிச்சுட்டு தான் விளக்கேத்தணுமா அப்படிங்கிறது. பிரம்ம முகூர்த்த வேலையில விளக்கேற்றணும் அப்படின்னா டெய்லி குளிக்கணுமா? அப்படி தினமும் விளக்கேற்றணும் அப்படின்னு நம்ம முடிவெடுக்கும் போது தினமும் காலையில எந்திரிச்சு குளிக்கிறது ரொம்பவே சிரமமா இருக்குது. உடல்நிலை அதுக்கு ஒத்துக்கிற மாட்டேங்குது. குளிர்காலத்துல இப்படி காலையில குளிக்கணும்னா இதெல்லாம் நடக்கிற விஷயமா? குளிக்காம விளக்கேத்துனா ஏதாவது சங்கடங்கள் வீட்டுல ஏற்படுமா? இல்ல அதுக்கான பலன்கள் நம்மளுக்கு கிடைக்காம இருக்குமா? இப்படியெல்லாம் பல சந்தேகங்கள் இருக்கு. அதோட விளக்கத்தை தான் நம்ம ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கேத்துறதுக்கு என்னென்ன விதிகள்னு பார்த்துடலாம். காலையில எந்திரிச்சதுமேமும் முதல்ல நம்ம வீட்டுல இருக்கிற பின்பக்கமா இருக்கிற வாசலை தான் திறக்கணும். வாசல் இல்லை அப்படின்னா நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்க ஜன்னலையாவது திறந்து விடணும். அதுக்கப்புறம் தான் முன்புறமா இருக்க வாசலை திறக்கணும். முதல்ல வாசல் தெளிச்சுட்டு மங்களகரமா ஏதோ சின்ன கோலம், நாலு புள்ளி கோலம் போட்டா கூட பரவாயில்ல, ஒரு சின்ன கோலமா போட்டுட்டு வீட்டுக்குள்ள வந்து நீங்க முடிஞ்சா குளிக்கலாம். இல்லை என்னோட உடல்நிலை ஒத்துக்கிறாது அப்படின்னா பல் விளக்கிட்டு கை கால் முகம் கழுவிட்டு நீங்க வந்து விளக்கேத்தலாம். இல்லை நான் வந்து முத நாள் நைட்டு உடலுறவுல இருந்தேன் அப்படிங்கிற பட்சத்துல கட்டாயம் தலைக்கு குளிச்சுட்டு தான் விளக்கேற்றணும். அதுக்கப்புறமா வீட்டை சுத்தம் பண்ணிட்டு தான் விளக்கேற்றணுமா, தொடச்சிட்டு தான் விளக்கேற்றணுமா, அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. உங்களோட மனசு சுத்தமா இருந்தா, உடல் சுத்தமா இருந்தா போதும். கடவுளை வணங்குறதுக்கு வேற எந்த எதுவுமே தேவைப்படாது. முன்னாடி சொன்ன மாதிரி காலையில எந்திரிச்சு நீங்க வாசல் தெளிச்சு கோலம் போட்டு கை கால் முகம் கழுவிட்டு வந்து விளக்கேத்தின உடனே உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தை நினைச்சு ஒரு நிமிஷம் கண்ணை மூடி வேண்டிட்டு நெத்தியில நல்லா நெத்தி நிறையிற மாதிரி விபூதி பூசிட்டு உங்களோட வழக்கமான வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஆனா இது வந்து காலையில அஞ்சு மணில இருந்து ஏழு மணிக்குள்ள முடிஞ்சா பண்ணுங்க. இல்லையா இதே மாதிரி சாயந்தரம் அஞ்சு மணில இருந்து ஏழு மணிக்குள்ள இந்த விரதத்தை நீங்க கடைபிடிக்கலாம். சாயங்காலம் அஞ்சு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் இருக்கிற காலத்தை விஷ்ணு முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்துல வீட்டுல விளக்கேத்தும் போது ரொம்ப சிறப்பான பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, யாரெல்லாம் கண்டிப்பா குளிக்கணுங்க? எல்லாருமே குருட்டாம்போக்குல கையை காலை கழுவிட்டு விளக்கேத்திட முடியாது இல்லையா? யாரெல்லாம் கண்டிப்பா குளிக்கணும் அப்படின்னு இன்னும் டவுட் இருந்துச்சுன்னா வாங்க அதையும் பார்க்கலாம். ஒருவேளை நீங்க மந்திரங்கள்லாம் சொல்லி பூஜை செய்ய போறீங்க அப்படின்னா, இல்லைன்னா ஏதாவது பரிகாரத்துக்காக நீங்க டெய்லி வீட்டுல விளக்கேத்திட்டு இருக்கீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரம் உட்பட நீங்கள் எந்த நேரத்தில் விளக்கேற்றினாலும் குளிச்சு சுத்தபத்தமாக தான் விளக்கேற்றணும். இல்லை குறிப்பிட்ட நாள் கணக்கில் நான் விரதம் இருக்கிறேன், அதாவது முருகருக்கெல்லாம் இப்போ வந்து நாற்பத்தெட்டு நாள் இருபத்தோரு நாள் இப்படியெல்லாம் விரதம் இருக்காங்க. அந்த மாதிரி நான் ஏதாவது வேண்டுதல் வச்சு விரதம் இருக்கிறேன், அதுக்காக விளக்கேற்றுறேன் அப்படிங்கிற பட்சத்தில் உடலுக்காவது குளிச்சுட்டு விளக்கேற்றுறது ரொம்பவே நன்மையை தரும். இது இல்லாமல் குறிப்பிட்ட நாள் கணக்கில் விரதம் இருந்தோ இல்லாமல் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு வழிபாடு செய்ய போறீங்க அப்படின்னா டெய்லி காலையில் தலை குளிச்சுட்டு விளக்கேற்றணும் அப்படிங்கிறது கிடையாது. உடலுக்கு மட்டும் குளிச்சுட்டு நீங்கள் உங்கள் வழிபாட்டை தொடரலாம். இது தவிர்த்து நீங்கள் ஒரு விரதத்தை ஆரம்பிக்கும் போதோ இல்லைன்னா ஒரு வேண்டுதல் ஆரம்பிக்கிற நாள் அன்னைக்கோ அப்படி இல்லை முக்கியமான நாட்களில் இல்லை விரதம் நிறைவு செய்கிற நாட்களில் கண்டிப்பாக தலைக்கு குளிச்சுட்டு உங்களோட பூஜையை பண்ணும்போது அதுக்கான பலன்கள் அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் எந்த விதத்தில் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாடா, பாய்.